அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு நிறைய மக்களுக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா நிறைய சகோதரிகள் எங்கள் குடும்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கடன் அதிகமாக இருக்குது, வாழவே பிடிக்கல, வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கோம், இதற்கு ஏதாவது வஜீஃபாக்கள் சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்க எல்லோருக்குமே அடிப்படையிலேயே அவங்களுக்கு என்ன விஷயம் தேவை அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுடைய உள்ளத்தில் ஏதாவது ஒரு சிறிய மாற்றத்தையாவது கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போது நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணம் யாரு அப்படின்னு கேட்டால் கட்டாயம் நம்ம தான், நம்ம மட்டும்தான். நிறைய சகோதரிகள் என்கிட்ட சொல்கிறாங்க, நான் நிறைய தொழுவேன், நிறைய அமல்கள் நான் செய்கிறேன், நீங்கள் சொல்கிற எல்லா அமல்களையும் நான் செய்கிறேன், ஆனால் என்னுடைய சூழ்நிலை மாறலை அப்படின்னு. நீங்கள் இப்போ நான் சொல்லிட்டு வரக்கூடிய இந்த விஷயங்களையெல்லாம் நீங்கள் செய்கிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் கவனிங்க. அதுக்கு சில உதாரணங்களை எல்லாம் நான் உங்களுக்கு தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தினமும் 2 நிமிஷம் நீங்கள் ரிஸ்க் எடுத்தீங்க அப்படின்னா போதும், 2 நிமிஷம்தான். ஆனால் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அந்த நேரத்தை நீங்கள் செலவிடணும், அவ்வளோதான். சிம்பிள். உங்களோட விதி மாற தொடங்கிரும். இன்றைக்கி அப்படிப்பட்ட விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நமக்கு ஏன் கஷ்டங்கள் வருது அப்படின்னா கட்டாயம் அது நம்முடைய பாவத்தினால மட்டும்தான். நம்ம நினைப்போம் நம்ம எந்த பாவமே பண்ணலையே அப்படின்னு, அது அல்லாவுக்கு தான் தெரியும். நம்ம எதை பாவம்னே தெரியாமல் செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த அல்லாஹ் மட்டும்தான் அறிவான் இல்லையா? அது ஒரு உணவாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு பெரிய பாவமாக இருக்கலாம். நமக்கே தெரியாமலே கூட நம்ம அந்த பாவத்தை நம்ம செஞ்சிட்ருக்கலாம் தொடர்ந்து. அதனாலேயே அல்லாஹ் நமக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுக்கலாம். அப்போது முடிஞ்ச அளவிற்கு நம்ம என்ன பாவம் பண்ணுறோம் அப்படிங்கிறத கவனிக்கணும். நான் நிறைய பேருக்கு அதான் சொல்வேன், முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறத பாருங்கள், உங்களோட லைஃப் ஸ்டைலை மாற்றுங்க அப்படின்னு சொல்லுவேன். அந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் முதல்ல கவனிக்கணும். அதற்கு பிறகு எனக்கு இதெல்லாம் நான் கவனிச்சிட்டேன் அல்லது எனக்கு தெரியலை அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை கட்டாயம் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கறது தான். இப்போது முதல்ல பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய முறைகள் இருக்குது, நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு தொழுகிறது, தௌபா நஃபில் 2 ரக்காத். நீங்கள் தினமும் கூட இதை தவறாமல் தொழுதுட்டு வாங்க. அல்லாஹால நீங்கள் என்ன விஷயத்தில் தவறு பண்ணுறீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டி கொடுப்பான். அதற்கு பிறகு நீங்கள் அதை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் மாற தொடங்கிடும்.
அல்லது தொழுக முடியாத சூழ்நிலையில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இஸ்திக்ஃபாரை அதிகம் ஓதுங்க. அந்த இஸ்திக்ஃபார் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். கட்டாயம் இதை விட சிறந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தேடி பிடிக்கவே முடியாது. ரொம்ப ஈஸியான விஷயம். 2 நிமிஷம்தான் தொழுகைக்கும் செலவாகும், 2 நிமிஷம்தான் நம்ம இஸ்திக்ஃபார் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கறதுக்கும் செலவாகும். அப்போ இந்த விஷயத்தை நம்ம கவனித்தோம் அப்படின்னாலே நம்முடைய விதி மாறத் தொடங்கிடும். அடுத்தது நம்ம அல்லாஹ்வினுடைய முஹப்பத் கிடைக்காம இருக்கிறதுனால தான் நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுறதில்ல, நம்மளோட வாழ்க்கையில் எந்த விதமான மாறுதல்களும் இல்லை. ஃபஸ்ட்டு பாவங்களை எல்லாம் நம்ம வந்து பார்த்தாச்சு, பாவங்களுக்கு மன்னிப்பும் தேடியாச்சு. ரெண்டாவது என்ன வேணும் நமக்கு? கண்டிப்பாக அல்லாஹினுடைய அன்பு வேணும் இல்லையா? அல்லாஹினுடைய அன்பை சம்பாதிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நான் சொல்ல போகிற இந்த 5 விஷயத்தை மட்டும் நீங்கள் கவனிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அல்லாஹ்வினுடைய முஹப்பத் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, முதலாவது தொழுகையை நம்ம வளமையாக நம்ம தொழுதுட்டு வர்றது. ரெண்டாவது தினசரி நம்ம திருக்குரானை ஓதுறது. ஏன்னா குரானில் நம்மோட அத்தனை பேருடைய தேடல்களுக்குமே அதில் தீர்வு இருக்கு. அல்லாஹ் தஆலா அனைத்திற்குமே நிவாரணத்தை திருக்குரானில் கொடுத்துருக்கிறான். நீங்கள் அல்லாஹினுடைய பரக்கத்தை கேட்டால் பரக்கத் கிடைக்கும். இன்னும் நோயிலிருந்து நிவாரணத்தை கேட்டால் அது கிடைக்கும். மனசுக்கு ஆறுதலை நிம்மதியை கேட்குறீங்களா, கட்டாயம் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம எதை தேடினாலும் குரானில் அதற்கு தீர்வு இருக்குது. அதனால தினமும் 2 நிமிஷமாவது குரானை ஓதக்கூடியவங்களா இருக்கணும். மூன்றாவது திக்ரு செய்கிறது. திக்ருக்காக நம்முடைய நேரத்தை கண்டிப்பாக செலவிடணும். இருக்கிறதுல குறைந்த நேரத்தில் அதிகமான நன்மையை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமல் என்ன அப்படின்னு கேட்டால் அது கண்டிப்பாக திக்ரு தான். இதை எல்லா நிலைகளிலுமே நம்ம ஓதலாம். ஒரே ஒரு வார்த்தையை கொண்டு திக்ரு செஞ்சால் கூட அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைய பலன்களை கொடுப்பான். அப்போது கண்டிப்பாக நம்ம திக்ருகளை நம்ம செய்யணும். அடுத்தது துவாவை அதிகப்படுத்துறது. நமக்கு என்ன வேணுமோ அதை அல்லாஹ்விடத்துல தினமும் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறது. அல்லாஹ் எனக்கு செல்வத்தை கொடு, எனக்கு குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடு, எனக்கு இந்த பிரச்சனையை எனக்கு தீர்த்து கொடு யா அல்லாஹ், எனக்கு அழகு கொடு யா அல்லாஹ், எனக்கு ஆரோக்கியத்தை கொடு யா அல்லாஹ், எனக்கு அன்பு கொடு யா அல்லாஹ் அப்படின்னு நமக்கு வேண்டியதை தினமும் 2 நிமிஷமாவது அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்கணும். இதெல்லாம் கூட சில நபர்கள் பண்ணிடுவாங்க. ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்த நம்மள நிறைய பேர் பண்ணுறது கிடையாது. அது என்ன விஷயம் அப்படின்னா அல்லாஹுவோட பேசுறது. இதை நம்மள பலரும் மறந்து போயிடும். இந்த ஒரே ஒரு காரணம் உங்களுக்கு எவ்வளோ பெரிய உயரத்தை கொடுக்கும் தெரியுங்களா? நான் அதுக்காக உங்களுக்கு ஒரு உதாரணத்தையும் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லித்தர்றேன். அல்லாஹுவோடு நம்ம பேச தொடங்கணும் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய முஹப்பத் கண்டிப்பாக கிடைக்கும். நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வும் கிடைக்கும், நம்முடைய துஆவிற்கு பதிலும் கிடைக்கும். ஏன்னா எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவன் நம்முடைய ரப்பு. அவன்கிட்டயே நம்ம கேட்கும்போது எனக்கு இதை கொடு யா அல்லாஹ், எனக்கு இதெல்லாம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு பேச பேச அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ் மாற்றிடுவான். நமக்கு என்ன தேவையோ அதை கொடுக்க ஆரம்பிச்சிருவான். அப்போ அல்லாஹ்வினுடைய முஹப்பத் நமக்கு கிடைக்குது.
இப்போது முதல்ல நம்முடைய பாவங்களுக்கு நம்ம மன்னிப்பு கேட்டாச்சு ஃபஸ்ட்டு. ரெண்டாவது அல்லாஹ்வினுடைய முஹப்பத்தும் நமக்கு கிடைச்சிருச்சு. மூணாவது நமக்கு என்ன வேணும்? அந்த விஷயத்துக்கு உங்களுக்கு ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு அரசன் இருந்தானாம். அவன்கிட்ட விலை உயர்ந்த ஒரு வைரம் இருந்துச்சான். அதை பாதுகாக்கிறதுக்கு ஒரு தங்க பெட்டி செஞ்சானாம். அதையும் பாதுகாக்கிறதுக்கு ஒரு வெள்ளி பெட்டி செஞ்சானாம். அதையும் பாதுகாக்கிறதுக்கு ஒரு இரும்பு பெட்டியை செஞ்சானாம். அதையும் பாதுகாக்கிறதுக்கு ஒரு மண் இது மாதிரி பண்ணி அதை வந்து பூமியில் வச்சு மூடிட்டானாம். அப்பவும் இந்த அரசருக்கு நிம்மதியே கிடையாது. பூமியை விட்டு தோண்டி திருடன் அந்த புதையலை எடுத்துட்டான் அப்படின்னா, அந்த இரும்பு பெட்டியை எடுத்துட்டான் அப்படின்னா அந்த வெள்ளிப்பெட்டி கிடச்சி போயிடும். அந்த வெள்ளிப்பெட்டியையும் எடுத்துட்டான் அப்படின்னா தங்கப்பெட்டி கிடச்சி போயிடும். அப்போ அந்த தங்கப்பெட்டியும் எடுத்துட்டான் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய வைரமும் கொள்ளையடிக்கப்படும். அப்போது ஒன்றுமே இல்லாமல் போயிடுது. இப்போ இதை எதுக்கு நம்ம இங்கே உதாரணமாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னு கவனிங்க. அந்த கொள்ளையடிக்கக்கூடியவன் யார் அப்படின்னு கேட்டால் ஷைத்தான். அந்த மண்ணில் போட்டு மூடக்கூடிய அந்த விஷயம் எது அப்படின்னு பார்த்தா முஸ்தஹப்பான செயல்கள். அடுத்தது அந்த இரும்பு பெட்டி சுன்னத்தான செயல்கள். அதில் உள்ள வைரப்பெட்டி என்ன அப்படின்னு கேட்டால் அதுதான் வாஜிபான செயல்கள். அடுத்தது அதுக்குள்ளே இருக்கக்கூடிய தங்கப்பெட்டி தான் ஃபர்லான நமக்கு கடமையாக்கப்பட்ட விஷயங்கள். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய வைரம் எது போன்றது, அது எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டால் நம்முடைய ஈமானை குறிக்கிறது. ஷைத்தான் வந்து இந்த முஸ்தஹப்பான செயல்கள் இன்னும் ஃபர்லான வாஜிபான சுன்னத்தான விஷயங்களை எல்லாத்தையும் ஒன்றொன்னா நொறுக்கிக்கிட்டே வரும்போது நம்மக்கிட்ட கடைசியாக இருக்கிறது ஈமான் தான். அதையும் கண்டிப்பாக அந்த ஷைத்தான் எடுத்துக்குவான். இதுதான் இந்த விஷயத்துல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. அப்போது நம்முடைய ஈமானை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஃபர்லான சுன்னத்தான முஸ்தஹப்பான செயல்களை நம்ம தொடர்ந்து நம்ம செய்யணும். அது இல்லை அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்முடைய ஈமான ஷைத்தான் பறிச்சுக்குவான். அப்போ நம்மக்கிட்ட ஈமான் இல்லை அப்படிங்கும்போது அல்லாஹினுடைய முஹப்பத் நமக்கு கிடைக்காது, அல்லாஹினுடைய பிரியம் நமக்கு கிடைக்காது. இன்னும் நம்ம எந்த வழியில் பாவம் செஞ்சிட்ருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு அறிவு கூட நமக்கு இல்லாமல் போயிடும். அப்போ நம்ம பாவத்திலேயே நம்ம மூழ்கி இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையை ஷைத்தான் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவான். இந்த உலகத்திலேயும் நமக்கு நிம்மதி இருக்காது, இன்னும் மௌத்துக்கு பிறகும் நம்ம நிம்மதியாக இருக்கக்கூடாது. அதுதான் ஷைத்தானுடைய ஒரே ஒரு திட்டம். அப்போ ஷைத்தானுடைய பிடியில் நம்ம மாட்டக்கூடாது அப்படின்னா கட்டாயம் நம்ம இந்த மாதிரி நல்ல அமல்களை வந்து நம்ம தொடர்ந்து செய்யணும். அதுக்கு நம்முடைய நேரத்தை நம்ம ஒதுக்கணும். கண்டிப்பாக நம்ம அமல்களை அதிகப்படுத்த அதிகப்படுத்த அல்லாஹ் தாலா நம்முடைய வாழ்க்கையை நிச்சயம் மாற்றுவான்.
நீங்கள் அமல்களின் பக்கம் ஒரு பக்கம் வந்து முன்னோக்கி போங்க, இன்னொரு பக்கம் எந்த விஷயத்தில் நீங்கள் தவறு செய்கிறீங்க அப்படிங்கிறதையும் பார்த்து அதை திருந்துங்க. இன்னும் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேளுங்க. நீங்கள் எவ்வளவு பெரிய பாவங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, அது பெரும் பாவமாக இருந்தாலும் அல்லாஹ் தாலா மன்னிப்பான். ஏன்னா அல்லாஹ் தாலா மன்னிக்கக்கூடியவன். அதனால நம்பிக்கையோட நீங்கள் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேளுங்க. இன்னும் பெரும் பாவம் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. மற்றவங்க கிட்ட சொல்லும்போது தான் அல்லாஹ் தாலா மன்னிக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரப்பு கிட்ட நீங்கள் வந்து சொல்லி அழுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுடைய பெரும் பாவத்தையும் மன்னிச்சு உங்களுடைய தலையெழுத்தை மாற்றுவான். நீங்கள் இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு பெரிய பாவம் பண்ணக்கூடிய நபர் இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு அல்லாஹ் தாலா கஷ்டத்தையும் சோதனையும் கொடுப்பான், கண்டிப்பாக கொடுப்பான். அப்போ அந்த இடத்துல இருந்து நீங்கள் வெளியில் வர்றோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பாவ மன்னிப்பை அதிகப்படுத்துங்க. இந்த மாதிரி நல்ல அமல்களை அதிகப்படுத்துங்க. அல்லாஹ் தாலா உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றுவான். கண்டிப்பாக உங்களுடைய விதி மாறும். நீங்கள் எல்லாரையும் போல் நிம்மதியாக சந்தோஷமாக, மற்றவங்களை விடவும் கூட நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அல்லாஹ் தாலா உங்களுக்கு ரஹமத் செய்வான். இந்த பதிவு நிறைய நபர்களுடைய தேடலுக்கு ஒரு சிறிய ஒரு குறிப்பையாவது கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே நிறைய மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் தஆலா எல்லா மக்களுக்கும் ஈமானை அதிகரித்து நல்லமல்கள் செய்து இன்னும் பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு இந்த உலகத்திலும் இன்னும் மறுமையிலும் மிகப்பெரிய சந்தோஷமான இன்பமான வாழ்க்கையை கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.